நூற்றி அஞ்சாம் சங்கீதம் ஒன்று முப்பத்தி.
கர்த்தரை துதித்து அவருடைய நாமத்தை பிரஸ்தாபமாக்குங்கள். அவருடைய செய்கைகளை ஜனங்களுக்குள்ளே பிரசித்தப்படுத்துங்கள்.
அவரைப் பாடி அவரைக் கீர்த்தனம் பண்ணுங்கள். அவருடைய அதிசயங்களையெல்லாம் தியானித்துப் பேசுங்கள்.
அவருடைய பரிசுத்த நாமத்தை குறித்து மேன்மை பாராட்டுங்கள். கர்த்தரை தேடுகிறவர்களின் இருதயம் மகிழ்வதாக.
கர்த்தரையும் அவர் வல்லமையையும் நாடுங்கள், அவர் சமூகத்தை நித்தமும் தேடுங்கள்.
அவருடைய தாசனாகிய ஆபிரகாமின் சந்ததியே, அவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாகிய யாக்கோபின் புத்திரரே.
அவர் செய்த அதிசயங்களையும் அவருடைய அற்புதங்களையும் அவர் வாக்கின் நியாயத்தீர்ப்புகளையும் நினைவுகூருங்கள்.
அவரே நம்முடைய தேவனாகிய கர்த்தர், அவருடைய நியாய தீர்ப்புகள் பூமி எங்கும் விளங்கும்.
ஆயிரம் தலைமுறைக்கென்று அவர் கட்டளையிட்ட வாக்கையும் ஆபிரகாமோடே அவர் பண்ணின உடன்படிக்கையையும்.
அவர் ஈசாக்குடைய ஆணையையும் என்றென்றைக்கும் நினைத்திருக்கிறார்.
அவர் அதை யாக்கோபுக்கு பிரமாணமாகவும் இஸ்ரவேலுக்கு நித்திய உடன்படிக்கையாகவும் உறுதிப்படுத்தி.
ஓகே, இதுல ஏழாவது வசனத்தை பார்ப்போம். அவரே நம்முடைய தேவனாகிய கர்த்தர், அவருடைய நியாயத்தீர்ப்புகள் பூமி எங்கும் விளங்கும். இப்போ ஆபிரகாம்கிட்ட சொன்னது, ஈசாக்கிட்ட சொன்னது, யாக்கோபிட்ட சொன்னது எல்லாம் அங்கே இருக்கும். அதே நேரத்துல இந்த இடத்துல ஆறாவது வசனம், அவர் செய்த அதிசயங்களையும் அவருடைய அற்புதங்களையும் அவர் வாக்கின் நியாய தீர்ப்புகளையும் நினைவு கூறுங்கள். நீங்க ஆபிரகாமும் சந்ததியோ தெரிந்தெடுக்கப்பட்ட சந்ததியோ, அவருடைய தாசனாகிய ஆபிரகாம் சந்ததியே, அவராலே தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாகிய யாக்கோபின் புத்திரரே. இன்னை ஒரு வேளையில இப்ப அந்த இதுகளெல்லாம் நம்ம வச்சு பார்க்க முடியாம இருந்தாலும் இந்த இடத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கிறது, இந்த இடத்துல நம்ம சிந்திக்க வேண்டிய காரியம் அது. தெரிந்தெடுக்கப்பட்ட ஜனம் ஒரு காரியத்தை சிந்திக்கணும். அன்னைக்கு இப்ப ஆபிரகாம் சந்ததி இன்னும் யாக்கோபுடைய புத்திரர் இன்னும் சொல்லுவதற்கு நம்ம இல்லாம இருக்கலாம். அதே நேரத்துல தெரிந்தெடுக்கப்பட்டவர் என்று ஒரு எண்ணம் எல்லாம் நம்மகிட்ட இருக்கு. அதனால அவர் செய்த அதிசயங்களையும் அவருடைய அற்புதங்களையும் அவர் வாக்கின் நியாய தீர்ப்புகளையும் நினைவு கூறுங்கள். ஏன்? அவரே நம்முடைய தேவனாகிய கர்த்தர், அவருடைய நியாய தீர்ப்பு பூமி எங்கும் விளங்கும். இன்னைக்கு தேவனுடைய நியாய தீர்ப்பு அப்படின்னு சொல்லும் போது உலகத்துல அதிகபட்சமான ஜனத்துக்கு அதை குறித்து விழிப்புணர்வு இல்லாவிட்டாலும் தனிநபர்களாய் நாடுகளாய் தேவனுடைய நியாய தீர்ப்பு தொடர்ந்து வேலை செய்துட்டே இருக்கு. இந்த தேவனுடைய நியாய தீர்ப்பை குறித்து ஜனத்துக்கு யாருக்கும் எந்த அவேர்னஸும் இல்லை, எந்த உணர்வும் இல்லை. ஆனாலும் அவருடைய நியாய தீர்ப்பு என்னது செயல்பட்டுட்டே தான் இருக்கு. இப்ப தெய்வ நியாய தீர்ப்பு பூமியில விளங்குகிறது அப்படின்னு சொன்னா இன்னும் யாருக்குமே அதனுடைய அறிவு இல்லை. பத்தாவது சங்கீதம் அஞ்சாவது வசனத்துல அவன் வழிகள் எப்பொழுதுமே கேடுள்ளவைகள், உம்முடைய நியாய தீர்ப்புகள் அவன் பார்வைக்கு எட்டாமல் மிகவும் உயரமாயிருக்கின்றன. தான் எதிரிகள் எல்லார் மேலும் சீறுகிறான். அதாவது நியாய தீர்ப்பு இன்னைக்கு யாருக்கும் என்ன செய்யல. இப்ப எது நடந்தாலும் மாறி மாறி சத் மற்றவனுக்கு மேல என்ன பழிய போட்டு ரொம்ப பெருசா தங்களை காட்டிக்கிட்ட நினைக்கிறாங்க. அவனுக்கு தெய்வ நியாய தீர்ப்பாகும் இது அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. அதனால தேவனுடைய நியாய தீர்ப்பை குறித்து யார் கவனிக்கணும்? தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனம். நீ தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனத்துக்கும் இந்த தெளிவு இல்லை. அவங்க எல்லாரும் இது ஆஹ் இயற்கை சீற்றம், இல்லைன்னா பிரகிருதி சோமம் அப்படின்னு சொல்லிட்டு ஓடிடுவாங்க. தெரிந்தெடுக்கப்பட்டவர்களுக்கே தெளிவில்லாத ஒரு காலத்துல இருக்கோம். அதனால இன்னும் வாசிக்கும் போது முப்பத்தி ஆறாவது சங்கீதம் ஆறாவது வசனம், உமது நீதி மகத்தான பர்வதம் போல பர்வதங்கள் போலவும் உமது நியாயங்கள் மகா ஆழமாகவும் இருக்கிறது. கர்த்தாவே, மனுஷரையும் மிருகங்களையும் காப்பாற்றுகிறீர். இந்த நியாய தீர்ப்பு நடக்கும் போதும் தேவன் என்ன செய்கிறாரு? மனுஷர்களையும் மிருகங்களையும் காப்பாற்றுகிறார். அது நம்ம கண்ணு கொண்டு பார்த்துட்டு இருக்கோம். ஆஹ் தேவனுடைய ஐஸ்வர்யமும் ஞானமும் அறிவும் அறிவு என்பவைகள் ஆழ ஆழம் எவ்வளவா இருக்கிற அவருடைய நியாய தீர்ப்புகள் அளவிடப்படாதவைகள், அவருடைய வழிகள் ஆராயப்படாதவைகள். எதுவுமே அவருடைய அறிவாகட்டும் அவருடைய ஞானமாகட்டும் மனுஷனாலே எதுவுமே அவருடைய நியாய தீர்ப்பு என்னன்னு உள்ளதை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை நம்ம யாருக்கிட்டும் இங்க இல்லை. அப்ப இந்த நியாய தீர்ப்புல நான் என்ன படிக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா வேற ஒன்றும் இல்லை. அந்த நியாய தீர்ப்புல பாருங்க, ஏசாயா இருபத்தி ஆறு ஒன்பதுல என்ன சொல்லி, என் ஆத்துமாவே இரவிலே உம்மை வா என் ஆத்துமா இரவிலே உம்மை வாஞ்சிக்கிறது, எனக்குள்ள இருக்கிற என் ஆவி ஆவியால் அதிகாலையிலும் உம்மை தேடுகிறேன். உம்முடைய நியாய தீர்ப்புகள் பூமியிலே நடக்கும்போது பூச்சக்கரத்தின் குடிகள் நீதியை கற்றுக்கொள்வார்கள். எதுக்கு நியாய தீர்ப்பு பூமியில நடக்குது? இல்ல எதற்கு இந்த விதமான சின்ன சின்ன, இப்ப ஒரு பக்கம் யுத்தம் நடக்குது, மறுபக்கத்துல பஞ்சம் இருக்குது, இன்னொரு பக்கத்துல ஆஹ் கலவரங்கள் நடக்குது, இன்னொரு பக்கம் என்னது இயற்கை பேரிடர்கள் நடக்குது. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு கேட்டா வேற ஒண்ணும் இல்லை. தெளிவா பூமி நட ஆஹ் பூமியிலே நடக்கும்போது, அதாவது உம்முடைய நியாயத்தீர்ப்பு பூமியில நடக்கும், பூச்சகரத்துல குடிகள் நீதியை கற்றுக்கொள்ள. இப்ப நீதியை கற்றுக்கொள்ளன்னு சொன்னா இப்ப பாருங்க, இந்து முஸ்லீம் கிறிஸ்டியன் ஒருத்தன் கூட இந்த அந்த வகையான சிந்தனை இல்லாம ஹெல்பிங் டெண்டன்சி. இப்போ ஒரு பேரிடர்ல மாட்டிக்கொண்ட ஜனத்துக்கு இப்ப எல்லாருமே இப்ப நிக்கிறான். இப்ப இது எப்பவும் இருந்தா இந்த தேசம் எப்படி இருக்கும்? இது எப்பவுமே இருந்தா எப்படி இருக்கும்? இப்ப எதுக்கு தேவனுடைய நியாயத்தீர்ப்பு பூமியிலே அங்கங்கே நடத்துகிறாருன்னு கேட்டா வேற ஒண்ணும் இல்ல, மனுஷன் நீதியை கற்றுக்கொள்ளும்படியாய். நியாய தீர்ப்பை எதுக்கு ஆண்டவர் நடத்தி கொண்டிருக்கிறார்? மனுஷன் என்ன செய்ய வேண்டியது? நீதியை கற்றுக்கொள்ள வேண்டும். இல்லாம நீதின்னு சொன்னாலே நமக்கு தெரியும். நீதின்னு சொல்றது என்னது? இப்ப யாராவது அந்த இடத்துல இப்ப கிறிஸ்தவன் மட்டும்தான் வரணும், இல்லை ஹிந்து மட்டும்தான் வரணும், இல்லை முஸ்லீம் மட்டும்தான், எல்லாம் கூடுதல் முஸ்லீம் மக்கள் முஸ்லீம் மட்டும்தான் வரணும்னு சொல்லுவானா? இப்ப அங்க வந்து யாருக்கும் என்ன கிடையாது. அப்ப மனுஷன் நீதின்னு சொல்ற குற்றமற்றவனா இருக்கணும், உதவுகிறவனா இருக்கணும், அன்புள்ளவனா இருக்கணும். ஆஹ் ஒரு நீதிக்குள்ள குற்றமற்றது, உதவுதல், அன்பு, இதெல்லாமே வெளிப்படணும். அப்ப எதுக்கு தேவன் நியாய தீர்ப்பை இந்த பூமியில அடிக்கடி அனுப்பி கொண்டிருக்கிறான்னா இதை கற்றுக்கொள்ள. ஆனா இதெல்லாமே கூடி நிக்கிறான், செய்யறான், ஆனா கற்றுக்கொள்ள மாட்டான். அதுதான் ப்ராப்ளம். ஏன் கற்றுக்கொள்ள மாட்டான்? ஏன் கற்றுக்கொள்ளாத காரணம் என்னது? இன்னைக்கு பூமியில நியாய தீர்ப்பு நடக்குது. எதுக்குன்னு பார்த்துட்டோம். எதுக்காக நடக்குது? மனுஷன் நீதியை கற்றுக்கொள்ள. ஏன்? ஆனா நீதியை கற்றுக்கொள்ள மாட்டான். ஏன்னு கர்த்தருக்குள்ள பயம் இல்லை. வெளிப்பாடு பதினைஞ்சு நாலு என்ன சொல்லுது பாரு. கர்த்தாவே, யார் உமக்கு பயப்படாமலும் உமது நாமத்தை மகிமைப்படுத்தாமலும் இருக்கலாம்? தேவரீர் ஒருவரே பரிசுத்தர். எல்லா ஜாதிகளும் வந்து உமக்கு முன்பாக தொழுது கொள்வார்கள். உம்முடைய நீதியான செயல்கள் வெளியரங்கமானது என்றார்கள். இது வெளிப்படுத்தல. ஆனா ஏன் வர மாட்டாங்கன்னு கேட்டா, அவருக்கு பயப்படும் பயமும் அவரை மகிமைப்படுத்தி ஆராதிக்கும் ஆராதனையும் இல்லாததுனால. வேற ஒண்ணும் இல்லை. ஏன் கற்றுக்கொள்ள மாட்டான்? அதாவது அவனை கற்றுக்கொள்ளும் வரைக்கும் ஆண்டவர் விடவும் மாட்டார். அது வேற. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவ மட்டும்தான் தொழுது கொள்ளும் ஒரு காலம் உண்டு இந்த பூமியில. விக்கிரகங்களை எல்லாம் எடுத்து மாற்றும் காலம் உண்டு இந்த பூமியில. ஆனா அந்த பூமியில அது வரும் வரைக்கும் இவன் கற்றுக்கொள்ளவும் மாட்டான். அப்போ தேவன் எதுக்கு இந்த பூமியில நியாய தீர்ப்பு அனுப்புகிறாருன்னு ஒரு கேள்வி நம்முடைய இருதயத்துல உண்டானா வேற ஒண்ணுக்கும் இல்லை. பூமியில இருக்கிற மனுஷன் நீதியை கற்றுக்கொள்ள. அப்ப அந்த நீதிக்குள்ள என்னெல்லாம் இருக்கு? நீதிக்குள்ள இருக்கிறது மூலம் அது என்னது? நீதிக்குள்ள என்னது? வேறுபாடற்ற குற்றமற்ற மனசாட்சி இருக்கும். நீதிக்குள்ள அன்பு இருக்கும். நீதிக்குள்ள உதவி இருக்கும். நீதிக்குள்ள ஒருவர் பாரத்தை ஒருவர் தாங்கக்கூடிய தன்மை இருக்கும். சுயநலமற்று இருக்கும். இப்ப எவ்வளவு கஷ்டப்படுறாங்க. இதுல லாபம் தேட மாட்டான். நீதியை கற்றுக்கொள்ளும் போது லாபம் தேட மாட்டான். யாருக்குமே லாபம் கிடைக்காது. பொருள் நம்ம என்ன நினைப்போம், அவங்க சம்பளம் கிடைக்கும், இல்ல தன்னார்வலர்கள் செய்யறாங்களே அவங்க சம்பளத்துக்காக செய்யறாங்க. ஆனா தனக்கு இருக்கிறதை எடுத்து கொடுக்குறானே அதை லாபத்துக்காக கொடுக்குறான். தான் சம்பாதிச்சதை உடனே மற்றவங்களுக்காக கொடுக்குறானே. அப்ப இதெல்லாம் தான் நீதியின் அனுபவங்கள். அப்ப இந்த பூமியில எதுக்கு நியாய தீர்ப்பு இப்படிப்பட்ட ஆஹ் அதாவது பேரிடர்கள் மனுஷனை ஆஹ் தேவன் வெளிப்படுத்துகிறார் என்றால் அது மனுஷன் நீதியை கற்றுக்கொள்வதற்கு ஒண்ணு. ரெண்டு, மனுஷன் தெய்வத்துக்கு பயந்து அவரை தொழுது கொள்வதற்கு. மூணு, எதுக்காக ஆண்டவர் இதை அனுப்புறார் அப்படின்னா, உம் அதுல இன்னும் நூற்றி பத்தொன்பது சங்கீதம் எழுபத்தி ஒண்ணு என்ன சொல்லுது? நான் உபத்திரவப்பட்டது எனக்கு நல்லது, அதனாலே உமது பிரமாணத்தை கற்றுக்கொள்ளுகிறேன். வேற ஒண்ணும் இல்லை, அதாவது தேவனுடைய பிரமாணங்கள் வேதத்தை கற்றுக்கொள்வதற்கு தான். நம்ம என்ன நினைச்சோம், வேதம் படிக்கணுமாகும், வேதம் அங்கனே இருக்கட்டும். இந்த நியாயத்தீர்ப்பு எதுக்கு வெளிப்படுத்தி இருக்காரு? நீ பைபிளை படிக்கணும், நீ தெய்வத்துக்கு பயப்படணும், நீ ஆராதிக்கணும், நீ அவரை தொழுது கொள்ள கற்றுக்கொள்ளணும். இப்ப எல்லாருக்கும் என்ன நினைப்பு தெரியுமா? எங்களுக்கு தொழுது கொள்ள தெரியும், என்ன சர்ச்சைக்கு போறேன் வாரேன், சர்ச்சைக்கு போறேன் வாரேன், ஆனா நான் தொழுதுட்டு தானே இருக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறேன். அது தொழுகை இல்லை. தொழுகை அப்படின்னு சொல்றது அங்க சாஷ்டாங்கம் உண்டு. தொழுகைன்னு சொல்றது என்னது? ஒப்படைப்பு உண்டு. தொழுகைன்னு சொல்றதுல என்ன இருக்கு? சாஷ்டாங்கம், ஒப்படைத்தல், அடுத்தது பரிசுத்தம் அடைதல் உண்டு. ஒரு தொழுகைக்கு நீ போனா நீ சாஷ்டாங்கமாய் விழுந்து தன்னை ஒப்பு கொடுத்து பரிசுத்தம் அடைஞ்சுதான் வெளியே வரணும். நீ எப்படி போனது போலன்னு வர, பீடி அடிச்சோம் அப்படியே பீடி அடிச்சுட்டு தான் இருப்பான், குடிச்சோம் அப்படியே குடிச்சிட்டு தான் இருப்பான், போய் சொன்னோம் அப்படியே போய் சொல்லி. அப்ப எங்க வந்துட்ட தொழுகை இருக்கு? தொழுகைன்னு சொன்னா என்னன்னே தெரியாதவங்க எல்லாம் நான் சர்ச்சைக்கு போனேன், பத்து ரூபாயை கொண்டு போய் காணிக்க போட்டேன், நான் தான் தொழுதுட்டு வரேன், தெய்வத்தை தொழுதுட்டு வரேன். தொழுகையினுடைய உள்ளர்த்தமே தெரியாதவன் எல்லாம் தொலை போய்கிட்டு ஒரு பிரயோஜனமும் கிடையாது. நீ அந்த பத்து ரூபாயை கொண்டு போட்டுக்கிட்டு இன்னும் பரலோகத்துக்கு போகலாம்னு நினைக்கவும் வேண்டாம். உனக்கு பத்து ரூபாய் உன்னை பரலோகத்துக்கு ஒண்ணு கொண்டு போகவும் செய்யாது. அப்போ நியாய தீர்ப்பினுடைய நோக்கத்தை புரிஞ்சுக்கிட்டு முதலாவது செய்ய வேண்டிய என்னது? நீதியை கற்றுக்கொண்டு ரெண்டாவது என்ன செய்யணும்? தெய்வ பயத்தோடு தொழுது தேவனோடு வாழணும். அவ்வளவுதான். அதுதான் நியாயத்து. அவரோட நீ வாழணும், அவரு அவருக்குள் நீ வாழணும். அதுதான் தெய்வம் எதிர்பார்க்கிறார். அப்போ அதுக்கு நான் தொழுகை முதலாவது நீதியை கற்றுக்கொள், இரண்டாவது தெய்வ பயத்தை கற்றுக்கொள், மூணாவது தொழுகையை கற்றுக்கொள். இந்த மூணு காரியம் வேணும். எதை கற்றுக்கொள்வது அதுவும் தெரியாம போயிட்டு இருக்காது. முதல்ல நீதி என்னன்னு நமக்கு தெரியுது. அதுபோல என்னது தெய்வ பயம் சொன்னா என்ன? தெய்வ பயம் சொல்றது தீமையை விட்டு விலகுவதான தெய்வ பயம், பொய்யை விட்டு விலகுவதான தெய்வ பயம், குற்றப்படுத்துவதை விட்டு விலகுவதான தெய்வ பயம், பழிச்சாட்டுவதை விட்டு விலகுவதான தெய்வ பயம்.
ஆஹ் பரியாசம் பண்ணதை விட்டு மாறுறது தானே தெய்வ பயம். தெய்வ பயம் என்னன்னா அதுவும் நான் சர்ச்சைக்கு வரேன்ல, அதுதான் தெய்வ பயம். நீ உன்னுடைய தீமையான கிரியைகளை விட்டு மாறினாதான் அதுக்கு பேரு தெய்வ பயம். இல்ல தெய்வ பயம் உன்னிட்ட எங்க இருக்கு? நீ என்ன பயத்துல வர உள்ள? தெய்வ பயம் என்னன்னு தெரியாத ஒரு கூட்டம். அப்ப இப்படிப்பட்ட நியாய தீர்ப்புகள் பூமியில நடந்துகிட்டே தான் இருக்கும். எதுக்கு ஒருத்தனை ஒருத்தன் வெட்டிக்கிட்டு கொன்னுக்கிட்டு துப்பாக்கி சுட்டுக்கிட்டு மூணாம் மகாலோக யுத்தத்துக்கு நெருங்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னா, இந்த நீதி வெளிப்பட்டாதான் தேவராஜ்யம் பூமியில வரும். அதனால தெய்வ பயம் என்னன்றுள்ள அறிவும் இல்லை. அதுல தொழுகை, ஆண்டவர் தொழுதுகிற வரைக்கும் விடவும் மாட்டார் ஒன்ன. அப்ப தொழுகை அப்படின்னு சொன்னா எல்லாம் நினைப்பு, ஞாயிற்றுக்கிழமை போகணும், ஒரு பத்து ரூபா காணிக்க போடணும், கொஞ்ச நேரம் உட்காரணும், எலும்ப சொன்னா எழும்பணும், இருக்க சொன்னா இருக்கணும், பிரசங்க கே கேட்கணும், வீட்டுக்கு வந்துடணும். அது தொழுகை இல்லை. சாஷ்டாங்கம், அர்ப்பணம், ஒப்பு கொடுத்தல், அர்ப்பணித்து சாஷ்டாங்கமாய் அர்ப்பணித்து ஒப்பு கொடுத்து பரிசுத்தம் அடையணும். நீ போனவனை போல வெளியே வரக்கூடாது. சர்ச்சைக்குள்ள எப்படி போறையோ அப்படியே வெளியே வர. எப்படி என்னென்ன வகையான சிந்தனை, என்னென்ன வகையான டென்ஷன், என்னென்ன வகையான உன்னுடைய குணன்றனும் அதோட வெளியே வரங்கன்னா நீ கர்த்தரை தொழவே இல்லை. தொழுது கொள்ளுகிறவனுக்கிட்ட நிச்சயமா பரிசுத்தம் உண்டாகியே இருக்கும். பழையதெல்லாம் ஓடிடும். உள்ள வாரால இருந்த பயம் ஓடிடும். உள்ள வாரால இருந்த கண்ணீர் ஓடிடும். உள்ள வாரால இருந்த தரித்திரம் ஓடிடும். உள்ள வாராம் வரும்போது இருந்த அறியாம ஓடிடும். உள்ள வரும்போது இருந்த என்னது பயம், பயம் மட்டுமல்ல, அதாவது உள்ள வரும்போது இருந்த அந்த வெறுப்பு உன்னை விட்டு ஓடிடும். அன்பு தானே உள்ள வந்துடும். அதான் பரிசுத்தத்துக்குள்ள இருக்கும். நீ பரிசுத்தம் அடையணும், தொழுதாதான். அப்ப தேவன் நியாய தீர்ப்பை எதுக்கு கொண்டு வந்தாருன்னா இப்படிப்பட்ட காரியங்களை புரிந்து கொள்வது, கற்றுக்கொள்வதற்கு. நமக்கு அது கற்றுக்கொள்ள நேரம் இருக்கா? நமக்கு அதுக்கா நேரம்? நமக்கு உலகத்துல எவ்வளவு வேலை இருக்கு. ஐயோ, I am so busy man in the world. உனக்கு சோ பிஸி. ஆனா ஒரு பூமி குலுக்கம் வந்தால், ஒரு பூமியை அதிர்ச்சி வந்தால், இனி அடுத்தது நான் நினைக்கிறேன் மழையினால செய்த காட்டிலும் என்னது, இனி இப்ப லேண்ட்ஸ்லைடிங் மட்டும் இல்லை, இனி வர போறது லேண்ட் ஸ்லேக்கிங் வரும். ஸ்லைடிங் தானே வந்து நீ ஷேக்கிங் வரட்டு, குலுக்கட்டு, குலுக்கல் வரும். குலுக்கல் வந்தா தெரியும். ஏன்னா இது மலையில இருக்கவனுக்கு தான் வரும். இந்த த அந்த நல்ல பூமியில இருக்கவன் என்ன நினைச்சிட்டு இருக்கான் தெரியுமா? ஓ, நமக்கு என்ன, நம்ம மலையில இல்லையே, நம்ம சமபூமியில் அழகா இருக்கிறோம். நீ சமபூமியில் அழகாயிரு. அன்னைக்கு கோரேயின் புத்திரர்களுக்கு எப்படி பூமி வாயை பொளந்ததோ அதுபோல சமபூமி வாயை பொளக்கும் பாரு. உன்னுடைய மாடி வீடுகள், மாடி தோட்டங்கள் சகலும் அப்படியே மண்ணுக்குள்ள போகும் பாரு. ஒரு பத்து இருபது வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். குஜராத்ல நடந்துட்டும் புத்தி இல்லை பாரு. எங்கெங்கே நடக்கதான் செய்யுது, ஆனா புத்தியே இல்லை பாரு. இனி இப்ப ஸ்லைடிங் இல்ல ஷேக்கிங் வரட்டும் அப்படின்னு சொல்றேன். அதெல்லாம் தான் வரும். எதுக்கு தெரியுமா? வேற ஒண்ணுக்கும் இல்லை. நியாய தீர்ப்பு, தெய்வீக இந்த தெய்வ நியாய தீர்ப்பு பூமியில எதுக்கு வருது? தெரிந்து கொண்டப்பட்ட சந்ததிக்கு கூட புரிந்து கொள்ள முடியாத இந்த மந்த புத்தி என்னைக்கு மாறும்? எதுக்கு வருதுன்னு சொன்னா வேற எதுக்கும் அல்ல. நீ தேவனுடைய நீதியை கற்றுக்கொண்டு, தெய்வ பயத்தை கற்றுக்கொண்டு, தேவனை தொழுது ஜீவிக்கிறது, வேற எதுக்கும் அல்ல. அப்ப அந்த தொழுகையின் மறைபொருளை புரிஞ்சுட்டு இனிமே தொழுக ஆரம்பிக்க இல்லாம சும்மா உட்கார்ந்து இருந்து நான் போனேன், காணிக்கை கொடுத்தேன், நான் தசம பாகம் கொடுத்தேன், நான் எனது சர்ச்சில் பிரசங்கம் பண்ணினேன், நான் சர்ச்சில் போய் எனது பாட்டு பாடினேன், சர்ச்சில் பைபிள் வாசித்தேன், நான் சண்டே கிளாஸ் நடத்தினேன், நான் பிபிஎஸ் நடத்தினேன், நான் என்ன செய்தேன், ஆஹ் பிரசங்கம் பண்ணினேன், ஆஹ் நான் நான் எல்லா அற்புதம் செய்தேன், அடையாளம் செய்தேன், நான் சுகப்படுத்தினேன், பேய விரட்டினேன், நான் பயங்கர ஆளு. நீ எந்த ஆளா இரு, நீ தொழுகையின் அனுபவம் உன்னிட்ட இருக்கா? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தொழுகையின் நேரமும் உன்னுடைய பரிசுத்தத்தின் வாழ்வை அது எந்த அளவுல உன்னை புதுப்பிச்சு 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 உன்னை தேவ முகம் தரிசிக்க வச்சிருக்கா. பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிக்க முடியாது. ஆஹ் நீ எதுக்கு நீ சும்மா அங்க போயிட்டு வந்துகிட்டு இருக்க? எதுக்கு வீணா செலவு பண்ணிக்கிட்டு இருக்க? If you are not knowing how to be holy in the presence of God, தெய்வ சமூகத்துல எனக்கு நீதியாய் பரிசுத்தமாய் எனக்கு அவர் ஆராதிக்க தெரியலைங்கன்னா போவாத, கற்றுக்கொள்ள மனசுலயா போவாத. நீ எனக்கு குடிய விட மாட்டேன், எனக்கு வலியை விட மாட்டேன், எனக்கு கோபத்தை விட மாட்டேன், எனக்கு பெருமையை விட மாட்டேன், எனக்கு இச்சையை விட மாட்டேன், எனக்கு காமத்தை விட மாட்டேன். அதெல்லாம் இருக்கட்டும். அது எவன் காணா? மனசுல இருக்கக்கூடிய அந்த காம உணர்வை எவன் காணா? பாவ உணர்வை எவன் காணா? பெருமையை எவன் காணா? போட்டியை எவன் காணா? வைராக்கியத்தை எவன் காணா? உள்ளத்தின் ஆழத்தை அறிகிற கர்த்தருடைய பிரசன்னத்திலேயாக நீ போய் இருக்கின்ற உள்ளது தெரியாம சகல பாவத்தையும் சுமந்துகிட்டு உள்ள போய்கிட்டு உள்ள இருக்க சா பாவத்தை சுமந்து உள்ள போய் வெளியே வரும்போது சாபத்தை சுமந்து வர்ற, அதுதான் பிரச்சனை.
அதான் வீட்டுல வந்தவொடனே தலைவேதனை வந்துட்டு, காய்ச்சல் வந்துட்டு, எனக்கு அந்த நோய் வந்துட்டு, இந்த நோய் வந்துட்டு, எல்லாம் வரும். ஏன்னு சொன்னா நீ பாவத்தோடு தெய்வத்தை தொலை போய்கிட்டு தொழுகையை கற்றுக்கொள்ள மனசு இல்லாம நீ இருந்தது போல வெளியே வந்தா கர்த்தர் என்ன செய்றா தெரியுமா? பாவத்தோடு சபைக்குள்ள ஆராதிக்க வரவன் வெளியே போகும்போது நீ பரிசுத்தத்தை கற்றுக்கொள்ளலைன்னு சொன்னா உன கூட்டத்துல சாபம் வரும். அது எப்படி இருக்கும் அந்த சாபம்? அது பயங்கரமா இருக்கும்ல. அது என்ன சாபம்? கொஞ்சம் யோசித்து பாரு. சாபம் வந்தா சத்ரு வரும், வியாதி வரும், தரித்திரம் வரும், அவ்வளவுதான். அது ஒண்ணும் இல்லை, அது தெரியல. நான் சர்ச்சைக்கு போயிட்டு சும்மா தான் வந்தான், சண்டைக்கு வந்துட்டான். வரதானே செய்வான். என்ன கொண்டு கேஸ் கொடுத்துட்டான், செய்யதானே செய்வான். ஆமா, ஒன்னு அதெல்லாம் தான் செய்வான். நான் சும்மா சர்ச்சைக்கு போயிட்டு வந்தேன், அவ்வளவுதான், ஒண்ணும் செய்யல, ஒரு தலைவேதனை தான். ஆசுபத்திரி போனா அட்டாக்குன்னு சொல்லிட்டான். உம் அப்படிதான் நான் சர்ச்சைக்கு போயிட்டு தான் வந்தேன், சும்மா வண்டி நல்லா தான் ஓட்டிட்டு வந்தேன், கொண்டு இடிச்சுட்டான். எண்பதனாயிரம் போயிடுச்சு, அஞ்சு லட்சம் போச்சு, பத்து லட்சம் போச்சு, நஷ்ட ஈடு கொடுக்கணும். அதுதான் சர்ச்சைக்கு போயிட்டு வந்தவனுக்கு இதெல்லாம் எதுக்குன்னு கேட்டேன். கற்றுக்கொள்ளும் மனசு இல்லை உனக்கு. நியாய தீர்ப்பு நடந்தாலும் எதையும் புரிந்து கொள்ளவும் கற்றுக்கொள்ளவும் தேவனுக்கு பயப்படுதலை கற்று, முதல்ல நீதியை கற்றுக்கொள், தெய்வ பற்றி பயப்படுதலை கற்றுக்கொள், தொழுகையை கற்றுக்கொள். That is what the Lord expects today. காலையில் தந்த தெய்வ தியானத்துக்காக நான் நன்றி செலுத்துகிறேன். தேவ ஆவியானவர் உங்களுக்குள்ள இந்த காரியத்தை தெளிவுபடுத்தி தரட்டும், பரிசுத்தத்தை தரட்டும், நீதியை தரட்டும்.